ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ படத்தினுடைய அப்டேட் தான். ஸோ இந்தியன் டூ படத்தில் வேறு லெவலில் கிராஃபிக்ஸ் ஒர்க்கு, விஎஃப்எக்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாங்கோடைய ஷூட்டிங்கு நீங்கள் எல்லாம் கிளிம்ஸ் பார்த்துருப்பீங்க. அந்தளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக மிரட்டியிருந்தார் சங்கர். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படத்தோடைய ரிலீஸ் டேட் இன்னமும் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஏற்கனவே லாக் பண்ணியிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து லாக் பண்ணியிருந்தாங்க. பட் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலை. அடுத்து தமிழ் நியூ இயர்க்கு லாக் பண்ணியிருந்தாங்க. இன்னும் விஎஃப்எக்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான டேட்டும் டைமிங்கும் வந்து வராததுனால இப்போ சங்கர் வந்து குழப்பத்தில் இருக்காராம். ஸோ அவர் இந்தியன் த்ரீக்கான ஒரு ஷூட்டிங் போயிட்டார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ கேம் சேஞ்சர் பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து கம்ப்ளீட் ஆகலை. ஸோ சங்கர் சார் பார்த்தாரு, சரி ரைட்டு, அட்லீஸ்ட் இந்தியன் த்ரீயாச்சும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக அவர் அந்த படத்தோடைய ஷூட்டிங் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் முடிஞ்சிருக்கு, இன்னும் இருபது சதவீதம் தான். கமல் சார் டப்பிங்கும் வந்து முடிச்சிட்டார். ஸோ அனிருத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ப்ளஸ் இந்த விஎஃப்எக்ஸ் இவ்வளோ தான் வந்து டிஃப்ரென்ஸு. ஸோ அது வந்து தமிழ் நியூ இயர்க்குள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இன்னும் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்தியன் டூ ரிலீஸில் கொஞ்சம் சிக்கல் இருக்குது இந்த டைமில் அப்படின்ற மாதிரி. அதனால தான் டேட் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்களாம். ஏன் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கான காரணமும் இதுதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ப்ராசஸாக தான் இருக்குது. படம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா மே மாதம் கல்கி வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ கல்கியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நெட்ஃப்ளிக்ஸில் எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா ஆதி புருஷ்க்கு அப்புறம் இந்தியன் டூ தான் வந்து அதிகமாக வந்து ப்ரைஸ் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஆதி புருஷ் வந்து இரநூத்தி முப்பது கோடி என்னமோ, இந்தியன் டூ அதுக்கு ஈக்குவலாக வந்து வாங்கிட்டாங்க. இப்போ அடுத்து கல்கிக்கு வந்து கண்டிப்பாக இந்தியன் டூவை பீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அமிதாப் பச்சன் இருக்கார், கமல்ஹாசன் இருக்கார், அப்புறம் வந்து நம்ம பிரபாஸ் இருக்கார். ஸோ மூன்றுமே சேர்ந்து இருக்கக்கூடிய மூன்று பேருக்குமே தனித்தனி பிஸ்னஸ் இருக்குது. சேர்ந்து ஒரு படத்தில் இருக்கும் பொழுது அந்த படத்துக்கு நெட்ஃப்ளிக்ஸில் எவ்வளோ போகும் ஆன்லைன் ரைட்ஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ கல்கி two eight nine eight A D Kamal sir வில்லனாக கூட பண்ணுறாரு அப்படிங்கிறதுனால வேறு லெவலில் ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து பாஜக வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா உறுப்பினர் வந்து நம்ம கமல் சாருக்கு வந்து கொடுத்துருக்காங்க, அந்த பதவியை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. பட் அதெல்லாம் வந்து பண்ணாமல் என்னுடைய இது நேர்மையாக நான் போகணும். அவருக்கு டிஎம்கே மேலேயும் வந்து விமர்சனம் இருக்குது, அவங்க வந்து நல்ல ஒரு அரசியல் பண்ணலன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பாஜக மாதிரி அந்த மாதிரி ஒரு கட்சியிலையும் நான் சேர மாட்டேன், நான் நேர்மையாக தான் இருப்பேன் அப்படிங்கிறத வந்து அருமையாக சொல்லி அந்த கட்சியுடைய பொறுப்பை நிராகரித்து விட்டார் கமல் சார் அப்படின்ற ஒரு செய்தி வருது. ஸோ நேர்மையான கொம்பண்டா அப்படின்ற மாதிரி நம்ம மாறு தட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கௌதம் மேனன் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. அந்த கேட் ஓப்பன் பண்ணி அவர் வருவார் விளையாட விளையாடல, அது வந்து அவர் என்ன பிளான் பண்ணார்னா, என்னுடைய லைஃப்பில் கமல் சார் அந்த கேட்டை ஓப்பன் பண்ணி என்னுடைய லைஃப்குள்ளே வராரு அப்படின்ற அந்த ஒரு ஷாட் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதை பெட்டராக நான் பிக்சரைஸ் பண்ணும் பொழுது இந்த ஷாட் வந்து எனக்கு வந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து எடுத்திருந்தேன். ஸோ வேறு லெவலில் இருக்குது, அதை பார்க்கும் பொழுது ஸ்க்ரீனில் செமையாக வந்து பண்ணியிருந்தார் அந்த ஷாட் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமல் சார் ரொம்ப புகழாரம் சூட்டியுள்ளார் நம்ம கமல் சாருடைய ஆஸ்தான டைரக்டர் கௌதம் வாசுதேவ் மேனன். அது மட்டும் இல்லாமல் கமல் சார் இப்போ ரீசெண்டாக போடுற அந்த ஆடைகள் இருக்குல்ல, காஸ்டியூம் டிசைனர் அமிர்தராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பண்ணுறாங்க. பிக் பாஸுக்கு, அவருடைய படத்துக்கு, எல்லாத்துக்குமே அவங்க தான் வந்து காஸ்டியூம் டிசைனர். சில விமர்சனங்கள் வந்து வருது, இந்த மாதிரினா பாவாடையை போட்டுட்டு வராரு அப்படின்ற மாதிரி. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல ட்ரெண்டுக்கு தானே தகுந்தபடி வராரு அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவங்களுடைய காஸ்டியூம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லை கொஞ்சம் ஒரு மாதிரி தான் வந்து பண்ணுறாங்களா இப்போ இருக்க காஸ்டியூம் டிசைன் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டைலிஷாக இருக்குது. பட் சில நேரங்களில் ஒரு சில காஸ்டியூம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி வந்து பண்ணிடுறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு என்னென்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஹெச் வினோத்தோடைய படம் அது வந்து இப்போ எதுவும் ஒரு அப்டேட்டும் இல்லை, கமல் சார் பற்றிருந்தும் வந்து எதுவுமே வரல. அந்த ஒரு டீசர் வந்துச்சு, அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது படம் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு. ஆனாலும் ஏன் டிலே ஆகுது அப்படிங்கிறது தெரியல. கார்த்தியோடைய தீரன் அதிகாரம் டூவும் வந்து இப்போ ஹெச் வினோத் வந்து இது பண்ணிட்டாராம், இப்போதைக்கு யோசிக்கலையாம். பட் யோகி பாபுவும் விஜய் சேதுபதியும் இணைந்து நடிக்கக்கூடிய ஒரு படத்தை இயக்கிட்டு வந்துடலாம், ஏன்னா மூணு மாதம் தான் டைம், அதுக்குள்ளேயும் முடிச்சுட்டு வந்துடலான்ற மாதிரி ஹெச் வினோத் வந்து பிளான் பண்ணுறாராம். அது என்ன கதைனே தெரியலங்க. ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? அது மட்டும் இல்லாமல் கமல் சாருக்கு வந்து டூ கே கிட்ஸ் இருக்காங்க ஃபேன்ஸ், அதே மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ் இருக்காங்க, எயிட்டிஸ் செவன்டீஸும் போயிட்டே இருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டில் வந்து ஒருத்தவங்க இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காங்க. நாலு வயசு பையன், நாலு அஞ்சு வயசு பையன் ஒருத்தன் வந்து நடிச்சிருக்கான் சிவப்பின்ற ஒரு படம் ப்ரொமோஷன்ஸுக்கு. அந்த படத்துக்கு வரும்பொழுது என்னுடைய நல்ல ஒரு நடிகர், எனக்கு பிடிச்ச நடிகர்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் தான் தான், ஏன்னா அன்பே சிவம் பிடிக்கும், மைக்கேல் மதன காமராஜர் பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு தமாத்தூண் நாலு வயசு பையன் பேசுகிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது கிட்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து பிடிச்சிட்டார் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது எஸ்கே டுவெண்ட்டி ஒன் பிப்ரவரி பதினேழாம் தேதி சிவகார்த்திகேயனுடைய பர்த்டே அன்றைக்கி அப்டேட் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கமல் சாரோடைய ப்ரொடக்ஷனில். அடுத்து எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிராஃபிக்ஸ் வல்லுநர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணிபுரிகிறாங்களாம் அந்த படத்துக்கு. ஸோ படம் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். கம இப்போ எஸ்டிஆர் வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்காராம். ஸோ வந்தோடனே அந்த படத்தை ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ கமல் சாருடைய கெரியர்லேயே எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எஸ்கே டுவெண்ட்டி ஒன்றும் வந்து சிவகார்த்திகேயனுடைய இதுவும் பிப்ரவரி பதினேழில் வருது. ஸோ வேறு லெவல் கமல் சார் தொட்டதும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மூவ்மெண்ட்டில் வந்து ட்ராக்ல இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.